எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க கொத்தமல்லி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கணும்.
எல்லாம் வதக்கி தான் அதை அரைக்க போகிறோம். அதனால் வந்து ஒரு ஸ்பூன் போதும்.
பச்சைக்கடலை பருப்பு உளுந்து முதல்ல வறுத்துக்கலாங்க.
எவ்வளோம்மா? ஒரு ஒரு ஸ்பூன் போதுமா?
ஆ ஒவ்வொரு அரை அரை ஸ்பூன் போடுங்க கண்ணு.
அரை அரை ஸ்பூன் போதுங்களா? ஓகே.
ஆ போதும். பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு சேர்த்துருங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துங்க, டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட இல்லைங்க. பூண்டு ஒரு அஞ்சு பல்லு சேர்த்துக்குங்க. காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா சேர்த்துக்குங்க.
லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம்.
தக்காளி பெரிய சைஸ் ரெண்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. சும்மா சின்ன துண்டா கொஞ்சம் அப்படியே சேர்த்துக்கலாங்க.
ஒரு சிறிய துண்டு போதும் ஃப்ரெண்ட்ஸ். கல் நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க.
உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு ஒரு வதக்கி வதக்கிக்கலாம்.
நல்லா பெரிய சைஸு ஒரு கட்டு ஒரு கை அளவுங்க. நல்லா பறித்து நல்லா அலசிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா அலசிடுங்க, மண் இருக்கும்.
மல்லி சட்னி தாங்க செய்ய போகிறோம். அதனால் வந்து நீங்கள் புதினாவே சேர்க்க தேவையில்ல. மல்லி மட்டும் நல்லா ஒரு கட்டு நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க பறித்து.
மல்லி இலை போட்டு ஒரு பாருங்க, இப்போ நல்லா இப்படி சுண்டி வந்துருச்சு. இப்போ இறக்குனா சரியாக இருக்குங்க. இந்த அளவு போதுங்க.
நல்லா ஆற வச்சுட்டு அரைக்கணுமாம்மா.
ஆ நல்லா ஆற வச்சுட்டு தேங்காய் அப்புறம் பூ போட்டு நம்ம அரைச்சிக்கலாங்கண்ணு. ம்
அரைக்கும் போது தேங்காய் பூ போட்டு அரைச்சிக்கலாம். அப்போ வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் இப்போ பாருங்க, நல்லா சூடாகி போச்சு. இப்போ நம்ம அரைச்சிக்கலாங்க சட்னி. கொத்த அதோட ரெண்டு ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாங்க.
இப்போ தேங்காயெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ வந்து அரைச்ச பிறகு பார்க்கலாம்.
தண்ணியாக ஊற்றாத அரைங்க.
இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சாச்சு. இது நம்ம தக்காளி சேர்த்தனால கொஞ்சம் கலர் டிம்மாக இருக்குது. இதுவே நீங்கள் தக்காளி சேர்க்காமலும் செய்யலாம், அது இன்னும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்கலாம்.
இப்போ பாருங்கள், தாளித்து கொட்டியாச்சு. கடுகு கருவேப்பிலை மட்டும்தான் நம்ம போட்டு தாளிச்சிருக்கோம். இப்போ சட்னி ரெடி. அடுத்து நம்ம இட்லி ஊற்றுறதை பார்க்கலாம்.
இப்போ பாருங்க, மாவு புளிச்சிருச்சு. பாருங்க, வெள்ளையாகவே இருக்குது. பாருங்க,
நீங்கள் இன்னும் ரெண்டு நாள் கழித்து செஞ்சாலும் ஃப்ரெண்ட்ஸ் இதே மாதிரியே தான் வெள்ளையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இட்லிக்கு வந்து நம்ம கரைச்சிக்கலாம்.
இப்போ பாருங்க, உப்பு சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்க்காதனால கொஞ்சமாக சோடா, சமையல் சோடா கொஞ்சமாக அப்படியே சேர்த்துக்கலாங்க. அப்படியே போடாதீங்க, கொஞ்சம் தண்ணியில் அப்படியே கரைச்சி விட்டு அப்படியே சேர்த்துக்குங்க.
நம்ம வெந்தயம் சேர்க்காதனால இங்கே பாருங்கள், மாவு நல்லா வெள்ளையாகவே இருக்குது. இப்போ வந்து லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிங்க. ரொம்ப தண்ணி மாதிரிக்கு வேண்டாம், இட்லிக்கு நல்லா இருக்காது. சும்மா ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கரைச்சாச்சு. இப்படி மொண்டு ஊற்றுனீங்கன்னா அந்த மாவு மேலே அப்படியே நிற்கும். அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ வந்து மாவும் கரைச்சி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஊற்றிக்க வேண்டியது தான்.
தண்ணி கொதிஞ்சிருச்சு. இப்போ இட்லி ஊற்றி வைக்கலாங்க. இது மாதிரி கொதியணுங்க நல்லா.
ஒருவேளை நீங்கள் இட்லி சட்டிலேயே வச்சு ஊற்றுற மாதிரி இருந்தால் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஊற்றிக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா இது ஒரு மாதிரி வேகும், மேலே இருக்கிறது ஒரு மாதிரி வேகும். இப்போ மூடி வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம்.
இப்போ பாருங்க, இட்லி வெந்துருச்சு. பாருங்க, இப்படி தொட்டு பார்த்தா கையில் ஒட்டாதுங்க. பாருங்க பாருங்க, இட்லி கொட்டிட்டு இப்படி தண்ணி ஊற்றி இப்படி அமுக்குங்க. துணியில் ஒட்டாத அப்படியே விழுவாங்க.
தண்ணி தெளிக்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக அப்படியே டச் பண்ணிங்கன்னா போதும். இல்லைன்னா இட்லி வந்து சலசலன்னு ஆகிடும். இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துடுச்சு. அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரியே மாவு அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான இட்லி ரெடி.
இப்போ பாருங்க, இட்லி நல்லா வெந்துருச்சு. பாருங்க, பொசு பொசுன்னு இருக்குது. பாருங்க.
நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சூடாக இருக்கும்போது தான் இப்படி இருக்கும்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா நைட்டு வரைக்குமே உங்களுக்கு இதே மாதிரியே சாஃப்டோடையே இருக்கும். பாருங்க, அதே மாதிரியே நல்லா அழுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சுட சுட இட்லியும் கொத்தமல்லி சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரியே நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். இட்லிக்கு மாவு எப்படி அரைக்கிறதுன்றதை நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி லாஸ்ட்டில் எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. Thank you.